ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் தர்மபுரி கிளையின் புதிய வளாக திறப்பு விழா தர்மபுரி பாரதிபுரம் பிரபா டவர்ஸ் முதல் தளத்தில் அரசு போக்குவரத்து கழக ஜிஎம் ஆபீஸ் எதிரே ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் தர்மபுரி கிளையின் இடமாற்ற வளாக திறப்பு விழா நடந்தது. விழாவிற்கு ரெப்கோ வங்கி தலைவர் மற்றும் ரெப்கோ வீட்டு வசதி கடன் நிறுவன இயக்குனர் சந்தானம், ரெப்கோ வீட்டு வசதி கடன் நிறுவன தலைவர், ரெப்கோ வங்கி மற்றும் ரெப்கோ நுண்கடன் நிறுவன இயக்குனர் தங்கராஜ் ஆகியோர் தலைமை வகித்து தர்மபுரி கிளையின் இடமாற்ற வளாகத்தை திறந்து வைத்தனர். ரெப்கோ நுண்கடன் நிறுவன மேலாண்மை இயக்குனர் வெங்கடாச்சலம் முன்னிலை வகித்தார். துணை பொது மேலாளர் பாலமுருகன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் புதியதாக ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்திற்கு கடன் வாங்க வரும் மகளிருக்கு பயிற்சி மற்றும் இலவச உணவு வழங்கும் அவ்வை உணவு வழங்கும் திட்டத்தை நிறுவனத்தின் தலைவர்கள் சந்தானம், தங்கராஜு ஆகியோர் தொடங்கி வைத்து ரூபாய் ஐம்பது லட்சம் மகளிர் குழுவினருக்கு கடனுதவி வழங்கினர். தலைவர்கள் சந்தானம், தங்கராஜு ஆகியோர் நிருபர்களிடம் கூறியதாவது: இன்றைய பெண்களிடம் முழுமையான உழைப்பும் செய்யும் தொழிலில் நேர்மையும் இருந்தால் இந்த சமுதாயத்தில் ஆண்களுக்கு நிகராக அனைத்து துறைகளிலும் பெண்கள் வெற்றி பெறலாம். எதிர்காலத்தில் பெண்களின் ஆதிக்கம் அனைத்து துறைகளிலும் நிறைந்து இருக்கும். பெண்களின் முன்னேற்றத்திற்காக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ரெப்கோ வங்கி தொடங்கப்பட்டது. அதிலிருந்து ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ், ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. பெண்கள் உயர்ந்தால் இந்த நாடு முன்னேறும். அந்த அடிப்படையில்தான் நாங்கள் பெண்களுக்கு கடன் உதவி வழங்குகிறோம். ரெப்கோ வங்கியின் ஆண்டு பிசினஸ் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் கோடி, ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் ரூபாய் பதினைந்தாயிரம் கோடி, ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் ரூ இரண்டாயிரம் கோடி கடன் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்துள்ளோம். தமிழகம் முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு ஏழை எளிய மகளிரின் முன்னேற்றத்திலும் எங்களது பங்களிப்பினை வழங்கி வரும் ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் நூற்றி முப்பது கிளைகளுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் சுய உதவி குழுக்களை உருவாக்கி அவர்களுக்கு தேவையான திறன் வளர்ப்பு பயிற்சிகளை வழங்கி தகுதியுள்ள பயனாளிகளுக்கு நுண்கடன் வழங்குவதன் மூலம் அவர்களுடைய குடும்ப பொருளாதார முன்னேற்றத்தில் முக்கிய பங்களிப்பு வழங்கி வருகிறது என்றனர். திறப்பு விழா ஏற்பாடுகளை உதவி பொதுமேலாளர் சீனிவாசனுடன் இணைந்து கோட்ட மேலாளர்கள் முத்துக்குமார், சுரேஷ்குமார், முதன்மை மேலாளர் பழனி, ஆறுமுகம், துணை மேலாளர்கள் நரேஷ், ஜீவானந்தம் மற்றும் கிளை மேலாளர் கவியரசு செய்திருந்தனர். இறுதியில் மண்டல மேலாளர் ஈஸ்வரன் நன்றி கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து. எனவே ஒரு சிறப்பு மிக்க ஒரு மாவட்டம் இந்த தர்மபுரி மாவட்டம். ஆனால் இங்கு வறட்சி, வறுமை என்று அதிகமாக இருந்துள்ளது. இப்பொழுது பார்த்தால் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய மறுமலர்ச்சி, வளர்ச்சி என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா, ரெப்கோ குழுமமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம். நிறைய வியாபாரிகளை வாழ்க்கையில் அவங்கள வந்து உயர்த்தி இருக்கோம். அதே போல் வீடு இல்லாதவங்களுக்கு நிறைய வீடை கட்டி கொடுத்துருக்கோம். இந்த மகளிருக்கு யாருமே கடன் வழங்காத பொழுது இந்த நிறுவனம் முன் முன்பே அவர்களின் வளர்ச்சி ம மனதில் வைத்து ரெண்டாயிரத்துலேருந்து சவாலை ஏற்றுக்கிட்டு இருக்கோம். எங்கள் முயற்சிகளை நாங்கள் வந்து இரண்டு மடங்காக செய்து கொண்டிருப்போம் என்பதை தலைவர்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். இப்போ ஔவையாரை பற்றி சொல்லிட்டேன். இப்போ எங்களை கிராமத்துக்கு நாங்கள் செல்லலாம்னு இருக்கிறோம். இதுவரை தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பதினைஞ்சு லட்சம் மகளிருக்கு நாங்கள் கடன் வழங்கி வசூல் செய்துள்ளோம். பதிமூணாயிரம் கோடி கடன் தந்துள்ளோம் என்பதை பெருமையாக கூற விரும்புகிறேன். இந்திய அளவில் இந்த நுண்கடன் எங்களது தமிழ்நாட்டில் தான் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லோரும் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு செல்லவில்லை என்று. முதலில் என் வீடு, அதாவது என் என்னுடைய மாநிலமான தமிழ்நாட்டை முன்னேற்றி விட்டு பிறகு மற்ற ஊர்களுக்கு செல்லலாம் என்று இருக்கிறோம். ஒவ்வொரு குக்கிராமத்துக்கும் இந்த நிறுவனம் செல்ல போகிறது. எங்கும் ரெப்கோ என்ற ஒரு முழக்கம் எதிர்காலத்தில் ஒலிக்க வேண்டும் என்பதே எங்களோட குறிக்கோளாக இருக்கிறது. எனவே இந்த தர்மபுரி கிளையின் திறப்பு விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களது நோக்கம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்திய அளவில் ரெப்கோ குழுமத்தை பெரிய அளவுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று, அதை கண்டிப்பாக அவர் செய்வார்கள் என்று நினைக்கிறேன். அதே போல் ஸ்டார்களை பார்க்கலாம். அவர் வந்து எங்களோட தலைவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரசிகர். ஏன் சொல்றேன்?
மேலாண்மை இயக்குனர் வந்து அழகாக சொன்னாங்க, ஆறுவது சினம், கோவப்படக்கூடாது அப்படின்னாங்க. பணியாளருக்கு கொடுத்த ஒரு அறிவுரை மாதிரி உங்களுக்கு தெரியும். என் கிளைகளை எப்போதுமே நம்ம அன்போடு தான் உங்கள்கிட்ட நம்ம எப்போதுமே பழகுறோம். அதனால் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஈகை குணமும் அந்த அன்பும் என்றும் நிலைத்திருக்கும். நம்முடைய மேலாண்மை இயக்குனருடைய வாழ்த்துரைக்கு நன்றி தெரிவித்து, அடுத்ததாக இந்த தர்மபுரி கிளை ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அது மிகப்பெரிய ஒரு பலனை தமிழ்நாட்டில் கொடுக்க இருக்கிறது. இந்திய அளவிலே எந்த நுண்கடனும் இந்த உணவு வழங்கும் திட்டத்தை வழங்கியதே இல்லை. அது மட்டுமல்ல, பயிற்சியும் வந்து நாங்கள் இலவசமாக தான் வழங்கி வந்திருக்கிறோம். அந்த இரண்டு திட்டங்களும் எங்களுடைய இயக்குநர்களிடம் இருந்து அவர்கள் ஆதரவும் ஊக்கமும் கொடுத்து அந்த திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க திட்டத்தை துவக்குவதற்கு எண்ணத்தையும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அளித்த ரெப்கோ வீட்டு வசதியுடைய தலைவர்.
கனி கொடுக்கப்பட்டது. அதையும் நான் சுவைத்தேன். மிக்க மகிழ்ச்சி.
இந்த உணவு கொடுப்பது என்பது காலையில் வர்றாங்க மகளிர் சுய உதவிக்குழு கடன் வாங்கும் பொழுது ஈவினிங் முதல்ல இருக்காங்க. சரி, அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம். எவ்வளோ பேர் வருவாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய கிளைகள் நூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. நூற்றி முப்பத்தி மூணு கிளைகள்லையும் சுமார் ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட மகளிர் வர்றாங்க. ஒரு லட்சத்துக்கு அதிகமானவங்க. அதோட செலவு எவ்வளோ பட்ஜெட்டுன்னு பார்த்தா சுமார் அறுபதுலேருந்து எழுபது லட்சம். ஏனென்றால் அறுபது ரூபாய் முதல் எழுபது ரூபாய் வரை ஒரு மகளிருக்கு நாம் செலவு செய்ய வேண்டும். ஸோ அறுபதுலேருந்து எழுபது லட்சம். ஆனால் அந்த செலவு செய்யலாம். வரக்கூடிய மகளிருக்கு அன்பாக உபசரித்து உணவு வழங்க வேண்டும் என்று அந்த திட்டத்தை ஔவை உணவு வழங்கும் திட்டமாக இன்று முதல் அறிமுகப்படுத்தப்படுகிறது. உணவு கொடுத்தா போதுமா? ஆனால் தர்மபுரி நம்ம மகளிர்கள்லாம் கொடுத்து வச்சவங்க ஏன்னு சொல்லட்டுமா? உணவு மட்டுமல்ல, உங்களுக்காக கல்வியும் கொடுக்க இருக்கிறோம். நம்ம ஜெயம் இன்ஜினியரிங் காலேஜை நம்ம ட்ரஸ்ட்டு விலைக்கு வாங்கியிருக்கு, இங்கே பக்கத்தில் பெண்ணாகரத்தில். ஸோ இந்த குழந்தைகள் அங்கே ஒரு ஒன்று அங்கே ஒரு பாப்பா, இந்த தள்ளுங்க, அங்கே ஒரு பாப்பா ஸ்கூல் படிக்குது. என்ன கிளாஸ் படிக்கிற பாப்பா? சிக்ஸ்த்து. பார்த்தீங்களா? டுவெல்த்து முடிச்சுட்டு நம்ம காலேஜில் படிக்கலாம். மகளிர் சுய உதவிக்குழுக்கு ரொம்ப கம்மி ஃபீஸில் பாருங்க, ரொம்ப கம்மி ஃபீஸில் நம்ம வந்து படிக்க வைக்கிறதுக்கு ஒரு காலேஜை இங்கே வாங்கியிருக்கோம். அது தர்மபுரியில். அதாவது மூணு லட்சம் ரூபாய்க்கு வருட வருமானம் அதற்கு கீழ் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு தான் நம்ம வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கொடுக்கணும்னு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் விதி, ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட விதி. அதன்படி தான் நம்ம வந்து மகளிருக்கு நம்ம லோன் கொடுக்குறோம். மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வந்துட்டா அவங்களாம் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. இப்போ நீங்கள்லாம் இப்போ மைக்ரோ ஃபைனான்ஸில் வாங்குறீங்க, ஆனால் நீங்கள் செயல்பட வேண்டும். மகளிர் முன்னேறினால்தான் நாடு முன்னேறும். அந்த வகையில் நீங்கள் உங்களுடைய, குறிப்பாக உங்களுடைய பெண் குழந்தைகளை நன்றாக படிக்க வையுங்கள். பெண் குழந்தைகள் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்வாதாரம், நமது குடும்பம் முன்னேறும். அதனால் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிற அறிவுரை, நீங்கள் வந்து நல்லா படிக்க வைங்க. அதுக்கு தர்மபுரியில் நம்ம உறுதுணையாக இருக்கோம். மைக்ரோ ஃபைனான்ஸில் கடன் வாங்கின யார் அவங்க குழந்தைகள், பேர குழந்தைகள் வந்தாலும் அவர்களுக்கு சிறப்பாக கவனிக்கப்பட்டு நல்ல ஒரு குவாலிட்டி எஜுகேஷன் கொடுக்கப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிறைய பேர் சூப்பர் ஸ்டார் பெங்களூர் பெங்களூருங்கிறாங்க. எனக்கு கிடைச்ச தகவல் படி நம்முடைய வீட்டு வசதி கடன் சொல்றது ஒருங்கிணை சொல்றாங்க. அதனால இது நமக்கு அவ்வளவா தெரியாது. ஏன்னா அவங்களோட நெருங்கி பழகிய அவங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். இப்போ ஒரு மூணு நாள்ல ஒரு பிறந்த நாள் எல்லாம் இருக்குது.
அதை முன்னிட்டு கூட அவர் அந்த உணவு திட்டத்தை இங்கே அறிமுகப்படுத்துவாங்க கூட நாங்கள் நினைக்கிறோம். எனவே என்னுடைய சிறப்பு விருந்தினரை சிறப்புரையாற்ற.
சுய உதவி குழுக்கள் வருகை தந்திருக்க அனைத்து மக்களுக்கும் என்னுடைய முன்னேற்றத்திற்காக ஆர்எச்எஃப்எல் தலைவர் நிறைய பேசியிருக்காரு. நீங்கள் இதை வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. மகளிருடைய முன்னேற்றன்றது இந்த நாட்டினுடைய பொருளாதார பொருளாதாரத்தை சார்ந்தது. ஏன்னா மகளிர் பொருளாதாரத்தை கையாளும் போது தான் ஒரு வீடே வந்து மேன்மை அடையுது. ஒரு வீட்டில் கணவன் மனைவி வந்து கணவன் எல்லா செலவையும் பண்ணிட்டு இருந்தா மனைவி பார்க்கலைன்னா அந்த வரவு செலவு அங்கே இருக்காது. அப்போ மனைவி கணவன் மாத சம்பளத்தையோ இல்லை வியாபாரத்தில் வர வருமானத்திலையோ ஒரு பகுதியை கணவன் மனைவியிடம் கொடுத்துட்டு அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பட்ஜெட் போட்டு பண்ணக்கூடிய ஒரு பெண் அந்த வீடு பாருங்க ரொம்ப சீக்கிரம் வேற லெவலுக்கு போயிடும். இதுதான் மகளிருடைய மேம்பாடு. எல்லாம் மகளிர் படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறோம், எல்லாம் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஆர்எச்எஃப்எல் தலைவர் சொன்னார், மைக்ரோ ஃபைனான்ஸில் இருக்க பெண் குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாம் சீட்டு கொடுத்தாங்க. ஆண் குழந்தைகளுக்கு தான், கவலைப்படாதீங்க. ஆனால் அது மக்களுக்கே கொண்டு போய் சேர்க்கணும். அந்த கான்செப்ட் தான் இந்த ரெப்கோ. இந்த ரெப்கோ தான் அதே அடிப்படையில் தான் இந்த மைக்ரோ ஃபைனான்ஸை வருங்காலத்தில் நிறுவனமாக திரு மேனேஜிங் டைரக்டர் முன்னால் பாலசுப்ரமணியம் உருவாக்கின இந்த நிறுவனம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய உருவெடுத்து பாருங்க, ரெண்டு கோடியிலிருந்து பெண்களுடைய உழைப்பு தான். நீங்க இவ்வளவு சரியா பணம் வாங்கி கட்டலைன்னா இந்த நிறுவனம் வளர்ந்துருக்காது. அதனால சொல்லிக் கொள்றேன். இருந்தாலும் இந்த சின்ன ஒரு இடையூறு இருக்கு எனக்கு. இந்த என்பிஏ பார்த்தீங்கன்னா கடந்த மாசம் வந்து எ எண்பத்தி மூணு அக்கௌண்ட் தான் இருந்தது. இந்த மாசம் வந்து நூத்தி மூணு அக்கௌண்ட் ஆயிடுச்சு. அதை மாதிரி போக விடாதீங்க, எப்பவுமே தெரிஞ்சுங்க. இன்னொரு நிறுவனம் ஏற்கனவே இதுக்கு முன்னால் இப்போ புதுக்கோட்டையில ஆர்எம்எஃப்எல் இதே நிறுவனம் இடமாற்றம் விழால உங்க உங்க எம்டி என்ன சொன்னாருன்னா, சிபில் ஔவையார் நெல்லிக்கனி கொடுத்த ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடி வரும்போது இந்த ரோட்ல அந்த பக்கம் நாலு சின்ன கொட்டாய் மாதிரி ஒரு அரையும் குறையுமா அந்த ஓட்டு கடையும் இந்த பக்கம் ஒரு ஓட்டு கடையும் இருந்த தர்மபுரி நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நான் வந்திருக்கேன். இன்னைக்கு பார்க்கும்போது தர்மபுரி பிரமிப்பா இருக்கு. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்துட்டு கேட்குறது, என்ன இது ஊரு இவ்வளவு பெரிய ஊர் ஆயிடுச்சே அப்படின்னு. இந்த தர்மபுரி வழியா இங்கிருந்து நான் வந்து ஒசூருக்கு பஸ்ல சென்றிருக்கேன். செல்லும் போது இந்த ரோடு வழியா தான் போவோம். ஒரு நாள் இங்க வந்து ஸ்டேயும் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்த ஊர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா உண்மையிலே சொல்றேன், உங்களுடைய உழைப்புலாம் சே சார்ந்தது தானே தவிர, அது மட்டுமல்லாமல் இந்த பெண்கள் இதோட விட்டுறக்கூடாது. நீங்க கண்ணும் கருத்துமா உங்க குடும்பத்தை எப்படி பாக்குறீங்களோ அதே மாதிரி இந்த நாட்டையும் பாருங்க, இந்த நிறுவனத்தையும் பாருங்க. உங்களோட உழைப்புல தான் எல்லாமே இருக்குன்றது. கோவம் வரும். என்ன கோவம் வரும்னா, என் தலைவரை வந்து கன்னடிகா அப்படின்னு சொன்னால் பயங்கர கோபம் வரும் எனக்கு. அது எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு. ஒன்றும் இல்லை, அவர் பிற அவர் பிறந்து வளர்ந்த ஊர் நாச்சிக்குப்பம். எங்க? கிருஷ்ணகிரி நாச்சிக்குப்பம். இதான் இன்னைக்கு அவங்க சொந்த ஊரில் அங்கே விவசாயம் இருக்குது, எல்லாம் அவர் போக்குவரத்து இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. உண்மையிலே அவர் கிருஷ்ணகிரி சா சார்ந்த ஒருத்தர் தான். பிழைப்புக்காக இப்போ தர்மபுரியிலேருந்து பூ விற்கிறதுக்கு எவ்வளோ பேர் போகிறாங்க, அங்கே போய் செட்டில் ஆகி இல்லையா? பெரும்பாலும் தர்மபுரியோட கிருஷ்ணகிரியில் இருக்க தமிழர்கள் பெரும்பாலும் பெங்களூர்ல தான் இருக்காங்க. ஏன்னா வியாபாரத்தை அண்டி போனவங்க. அதனால இந்த பார்டர்ல இருக்கவங்களுக்குலாம் என்ன ஒரு பெரிய வசதினா நாலு அஞ்சு லாங்குவேஜ் பேச தெரியும். ஏன்னா தமிழ், தெலுங்கு, கர்நாடகா, அப்புறம் இங்கிலீஷு, வேற என்ன ஒரு தெலுங்கு. ஏன்னா இப்படி இப்படி போனீங்கன்னா குப்பம் தெலுங்கும் கொஞ்சம் வரும். அஞ்சு லாங்குவேஜ் தெரிந்த மக்கள் இந்த இந்த சுற்று வட்டார க கிருஷ்ணகிரி, ஓசூர் அண்டு தர்மபுரி இந்த மூணு மாவட்டமும் ரொம்ப கொடுத்து வச்ச மக்கள் சொல்லிக்கொண்டு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் இந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கப்பட்டது. தொடங்கி இன்று வரையும் முதலில் ஒரு நான்கு ஐந்து கிளைகளில் தொடங்கி இன்று நூற்றி முப்பது கிளைகளை இப்போ நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ பய பதினைந்து ஆண்டு கால முடிவற்றதில் ஆயிரத்தி ஐநூறு கோடி இப்போ வியாபாரம் செய்திருக்கு. இப்போது அது ஆயிரத்தி ஐநூறு கோடியிலேருந்து ரெண்டாயிரம் கோடி வரை செல்வதற்கான இப்போ அடிஷ்னலாக இன்னும் முப்பது பிரான்ச் திறப் திறக்க இருக்கிறோம். இது இந்த நிறுவனம் முழுக்க முழுக்க மகளிருக்காக தொடங்கப்பட்டது. இது மகளிருக்காக தொடங்கப்பட்டு இன்று நம்ம நிறுவனம் நம்ம செல்ஃப் ஹெல்ப் குரூப் வந்து இதுவரையும் மற்ற நிறுவனங்கள்லாம் எப்படி இருக்கோ இல்லையோ, இப்போ இருக்க சூழலில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஆர்எம்எஃப்எல் நிறுவனம் தடுமாற்றம் அற்று எந்த இடையூறும் இல்லாமல் நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கிறது. கடந்த வருடத்தை விட இந்த வருடம் கண்டிப்பாக இரண்டாயிரம் கோடி இலக்கை எட்டி எட்டும் அளவுக்கு நடந்து கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கிறது. இப்போ பெண்களுக்கு என்ன இந்த நிறுவனத்தில் எப்படி நாங்கள் கடன் கொடுக்கறது எளிய முறையில் இருக்கோ அந்த முறையில் கையாண்டு அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை மென்மேலும் வளரணும் அப்படின்றதுக்காக இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு இருக்கோம். இந்த நிறுவனம் வருங்காலத்தில் வரும் லாபத்தையும் பெண்களுக்காகவே செலவு செய்வதற்காக இந்த நிறுவனம் நிறுவனம் அதை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்னிலிருந்து இன்னிலிருந்து
எவ்வளோ மகளிருக்கு கடன் கொடுக்குறீங்க?
மகளிருக்கு மொத்தம் இப்போ வந்து இதுவரையும் ஆயிரத்தி அறநூறு கோடி கொடுத்துருக்கோம் டோட்டல்.
ஆமாம், எப்படி எண்ணிக்கை?
எண்ணிக்கை இரு
இல்லை இல்லை இல்லை, மொத்தம் மொத்தம் சொ சொல்கிறீங்களா?
ஆமாம், பதிமூணு லட்சம் பேர்.
பதிமூணாயிரம் கோடி.
இல்லை இதுவரையும்
பதிமூணு லட்சம் பேருக்கு,
ஆ ஆ பதிமூணு
பதினைந்து வருடத்தில் பதினைந்து பதினைந்து வருடத்தில்
பதிமூணு லட்சம் மகளிருக்கு, பதிமூணு லட்சம்.
பதி பதிமூணு லட்சம்.
பதிமூணு லட்சம் பதிமூணு லட்சம் மகளிர்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி கடன்.
மகளிர்களுக்கு பதிமூணு லட்சம் மகளிர்களுக்கு கொடுத்துருக்கோம் இந்த பதினைந்து வருடத்தில்.
பதினஞ்சு வருஷம்.
வர ஆண்டு எவ்வளோ சார் இலக்கு?
வர ஆண்டு ரெண்டாயிரம் கோடியை இலக்காக வச்சு சென்று கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து சிறப்பு உணவு கொடுக்குறீங்க.
இதை சார் சொல்லுங்கள்.
இது ரெப்கோ நிறுவனம், ரெப்கோ வங்கி, ரெப்கோ ஹோம் ஃபைனான்ஸ் மற்றும் ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் என்று மூன்று நிறுவனங்கள் மத்திய அரசு மற்றும் நான்கு தென் மாநில அரசின் பங்கு தொகையுடன் நடைபெற்று வருகிறது. அந்த வகையிலே ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனத்திலே இதுவரை இல்லாத அளவிற்கு, எந்த ஒரு நிறுவனமும் செய்யாத அளவிற்கு மகளிருக்கு அவர்கள் கடன் வாங்கும் பொழுது அன்று அன்றைய நாள் அவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. பயிற்சியுடன் அவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டத்தை இன்று தருமபுரியிலிருந்து ஔவை உணவு வழங்கும் திட்டம் என்ற பெயரில் அதை ஆரம்பித்து வைக்கிறோம். இன்று முதல் தொடர்ந்து நமது நூற்றி முப்பத்தி மூன்று ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவன கிளைகளிலும் கடன் பெறும் மகளிருக்கு, மகளிருடன் வரக்கூடிய அவர்கள் குழந்தைகளுக்கும் மதிய உணவு வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறோம். அந்த வகையில் மற்ற நிறுவனங்களுக்கு முன்மாதிரியாக ரெப்கோ மைக்ரோ ஃபைனான்ஸ் நிறுவனம் மகளிருக்கான சேவையில் தொடர்ந்து முன்னேறி வருகிறது என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.